சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து சில காரியங்களை சொல்லுகிறேன். ஏனென்றால் அதிலிருந்து விசுவாசம் என்றால் என்ன என்று நமக்கு விளங்குகிறது. விசுவாசம்னா என்ன? ஆபிரகாம் எப்படி பிள்ளை இல்லாத ஒருவன் வயசான காலத்துல எங்கேயுமே நடக்கக்கூடாத ஒரு அற்புதத்தை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றது எப்படி? அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுகிறது எப்படி? விசுவாசத்தின் மூலமாக. விசுவாசத்துல முதல் காரியம் என்னன்னா, விசுவாசம் தேவனுடைய வார்த்தையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது, அதுதான் விசுவாசம். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். ரெண்டாவது, God would do the impossible. கர்த்தர் இயலாததை அவர் செய்து முடிப்பார். எது முடியாது என்று சொல்லுகிறோமோ அதை செய்து முடிக்கக்கூடிய வல்லவராய் அவர் இருக்கிறார். மூன்றாவது, விசுவாசம் இல்லாத வேளை இருக்கிறதை போல அழைக்கிறது. நான்காவது, பதினெட்டாம் வசனம், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். Faith is believing the word even though there are no favorable circumstances. சாதகமான சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்த போதும் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு அதையே விசுவாசிப்பதுதான் விசுவாசம். சாதகமான சூழ்நிலை ஒன்றும் இல்லை, ஒன்றும் கைகூடி வர்ற மாதிரி தெரியல. நீங்கள் விசுவாசத்தில் ஏதாவது சாதிச்சவங்களை யாராவது கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க ரொம்ப நாள் ஒன்றுமே தெரியல, எது நடக்கும்னே தெரியல, என்ன நடக்க போகணும் ஒன்று கண்ணுக்கு ஒன்றுமே எட்டலை, ஒன்று நடக்கவே நடக்காதுதான் எல்லாம் சொல்கிறாங்க, பார்க்குறவங்கெல்லாம் நடக்காதுன்னு தான் சொல்கிறாங்க, நடக்கும்னு சொல்கிற ஒரு ஆள் கூட இல்லையே. சாதகமான சூழ்நிலை ஒன்றுமே இல்லையே, ஒரு சாதகமான சூழ்நிலை கூட இல்லையே. ஆபிரகாம் பார்க்குறான், மனைவியை ஏறெடுத்து பார்த்தா ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லை, எல்லாம் சுருக்கம் விழுந்த அந்த அம்மா வயசாகி தள்ளாடிக்கிட்டு இருக்குது. இதை பார்க்க பார்க்க இதை ரொம்ப பார்த்தா அவனுக்கு விசுவாசம் பலவீனமாயிடும், அதனால கொஞ்சம் பார்க்காம இருக்கலாம் இருக்கலாம். இந்த அம்மாவை பார்த்தா நம்ம கெட்டு போயிடுவோம் போல, நம்மளை கண்ணாடியில் பார்த்தா இன்னும் அது அதோட மோசமாக இருக்குது, இவன் அந்த அம்மாவோட மூத்தவன். சாதகமான சூழ்நிலை எதுவும் இல்லை. கேட்குறான், சாரா அம்மா வயிற்றுல வயிற்றுல ஏதாவது நவர்ற மாதிரி இருக்கா, ஏதோ கொஞ்சம் லேசா பெருசா இருக்க மாதிரி இருக்குது, இல்லை இல்லை கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பாடு சாப்பிட்டது அப்படி, ஒருவேளை அது இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். சாதகமான சூழ்நிலையே இல்லை பாருங்க. இருந்தாலும் சாதகமாக பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா கூட, சாதகமான சூழ்நிலைகள்னா சீன் எவிடன்சஸ் ஒன்றுமே இல்லைன்னா கூட கர்த்தருடைய வார்த்தை சொன்னது நிறைவேறும் என்று சொல்லி நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும், ஏதுவா ஒண்ணுமே இல்லாத இருந்தும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் என்று விசுவாசம். நான் சொல்றேன், பெரிய காரியங்களை வாழ்க்கையில காண வேணும் என்றால் இதை கற்றுக்கொள்ள வேணும். இல்லைன்னா நடக்கவே நடக்காது பாருங்க. சும்மா அழுது கூப்பாடு போடுறது இல்லை. ஜெபம்னா ஏதோ இந்த ஆண்டவருக்கு முன்னால ததிக நத்தம் போட்டு என்னத்தையாவது வாங்கிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அற்புதத்தை எப்படி உண்டாக்குறது நான் கற்றுத்தர்றேன், என்னை போல நீ எப்படி செயல்பட வேணும் என்று கற்றுத்தர்றேன். நான் இப்படி தான் செயல்படுறேன், நீ அப்படியே செயல்படலாம். நீ என் பிள்ளை, என்னை போல வாழ கற்றுக்கொள். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். ஏனென்றால் விசுவாச தேவனுக்கு பிறந்த விசுவாச பிள்ளை, சிங்கத்துக்கு பிறந்த சிங்கம் இது. நான் எப்படி இருக்கணும் அப்படி நீ இரு. நான் வானத்தையும் பூமி உண்டாக்குறவன் சிருஷ்டிகர்த்தா. உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய உலகத்தை நீ மாற்றி அமைக்க முடியும், உனக்கு கத்தரன்றார். அதுக்கு தான் இவ்வளவு போதிக்கப்படுறது பாருங்க. இல்லைன்னா பைபிளை மூடி வச்சுட்டு பேசாம போய் ததிகணத்தை போட்டுட்டு இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட அழுது கூப்பாடு போட்டு என்னத்தையாவது பெற்றுக்கொள்ளலாம் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, அப்படி நடக்காது, உன்னை ரொம்ப மதிக்கிறேன் நான், அதனால தான் உன்னை கொஞ்சம் வேலை செய்ய வைக்கிறேன். ஏன்னா நீ அறிவுள்ளவன், நீ சிந்திக்கக்கூடியவன், செயலாற்றக்கூடியவன், தீர்மானம் பண்ணக்கூடியவன். உனக்கு அதனால தான் வாயை திறந்து நான் ஊட்டி விடுறது இல்லை. உனக்கு அதுதான் விசுவாச கோட்பாடுகளை கத்துத்தரேன், நீ அதை செயல்படுத்து. ஏன்னா உன்னை பற்றி மரியாதை வைத்திருக்கிறேன். என்ன போல இயங்க ஆரம்பி, என்ன போல செயல்பட ஆரம்பி என்று சொல்லுகிறார். அப்ப ஏதுவே இல்லாதிருந்த போதும் விசுவாசிப்பது. நான் சொல்றேன், எத்தனை பேர் சில காரியங்களை விசுவாசிக்கிறீங்க, ஆனா பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியல, பார்க்கறதுக்கு ஒன்றும் நடக்கும் போல தெரியல, பார்க்கறதுக்கு ஒன்றும் சூழ்நிலை மாறுற மாதிரி தெரியல, எந்த அறிகுறிகளும் கிடையாது, மாற்றத்துக்கு அறிகுறிகளே கிடையாது, எல்லாம் ஹோப்லெஸ்ஸாக தெரியுது பார்க்கறதுக்கு. எந்த அறிகுறி இல்லாத நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதனால் எனக்கு நடக்கும் என்று விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். அப்படிதான் வெற்றியை பெற முடியும். ஐந்தாவது பத்தொன்பதாம் வசனம், அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். Faith is believing the word in spite of contrary evidences. விசுவாசம் என்பது என்ன? Absence of favorable evidences. அதாவது சாதகமான சூழ்நிலை இல்லாது இருக்கிறது ஒண்ணு, எதிர்மறையான சூழ்நிலை இருக்கிறது வேற ஒண்ணு. இது ரொம்ப ஸ்ட்ராங் பாருங்க. சாதகமான சூழ்நிலை இல்லைன்னா கூட கொஞ்ச நேரம் பேசாம இருந்தாலும் சரி, ஒண்ணு நடக்கிற மாதிரி தெரியல, நாளைக்கு எதாவது நடக்கும் போல இருக்கு, நாள் நினைக்க பேசாம இருக்கலாம். ஆனா எதிர்மாறா சூழ்நிலை இருக்குன்னா ஒன்னை விசுவாசிக்கிறீங்க, அதுக்கு நேர் எதிர்மாறா நடக்குது. ஒரு காரியத்தை நம்பி இருக்கிறீங்க, நம்பி அங்க போறீங்க, அவங்க இல்லைன்றாங்க. எத்தனை பேர் இது மாதிரி சூழ்நிலையில இருந்து இருக்கிறீங்க? போய் அங்க இது நடந்துரும் போறீங்க, அவங்க இல்லைங்கிறாங்க. அப்படியே முகத்துல அப்படியே கதவை சாத்தின மாதிரி இருக்கு, பூம், அவ்வளவுதான், இல்லை, முடியாது, நடக்காதுங்க, யாரும் தரமாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நடக்காது அப்படிங்கிறாங்க. அதுதான் எதிர்மறையான சூழ்நிலைகள். அப்ப காரியம் என்ன?
எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்த போதும் தேவனுடைய வார்த்தையே உண்மையே என்று நம்பி விசுவாசிப்பதுதான் விசுவாசம். எதிர்மறையான சூழ்நிலைகள் மத்தியில சுகத்தை நம்பி கொண்டிருக்கீங்க, ஆனா பார்க்கறதெல்லாம் வியாதி தான். சுகத்தை நம்பி கொண்டிருக்கீங்க, ரிசல்ட் எல்லாம் நெகட்டிவா வருது. சுகத்தை நம்பி கொண்டிருக்கிறீர்கள், டாக்டர் எல்லாம் நெகட்டிவா சொல்றாரு. பிசினஸ்ல ஏதாவது ஒரு வாசல் திறக்கும் நம்புறீங்க, ஆனா எல்லாம் சொல்றாங்க முடியாதுங்கிறாங்க. யாரும் லோன் தர மாட்டேங்கிறான், ஒரு ஆளும் கதவை திறக்க மாட்டேங்கிறான், ஒரு ஆள் கூட கொஞ்சம் முடியும்னாவது ஒரு வார்த்தையாவது கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கன்னு கூட சொல்றதுக்கு ஆளு இல்லை. சிலருக்கெல்லாம் விளங்குது நல்லா அது, ஏன்னா அது அந்த பாதியில வந்திருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு நடக்கும். கர்த்தர் நடக்கும்னு சொல்றதுனால அது நடக்கும். நூறு வயசா இருந்தாலும் நடக்கும், தொண்ணூறு வயசா இருந்தாலும் நடக்கும், குழியில தூக்கி யோசேப்பு ஆழத்துல போட்டாலும் நடக்கும், ஜெயில போட்டாலும் நடக்கும், எங்க போட்டாலும் நடக்கும். கர்த்தர் சொல்றார் நடக்கும்னா நடக்கும். எந்த சூழ்நிலையும் பார்க்க கூடாது, நடக்கும். விசுவாசம் தான் பாருங்க. நூறு வயது உள்ளவனா இருக்கும்போது, நூறு வயது உள்ளவனா இருக்கும்போது எப்படி இருக்கும் பாருங்க. பாவம் தள்ளாடுற வயசுல அவன் தன் சரீரம் செத்து போனதையும், சரீரம் செத்து போச்சுன்னா with reference to child birth, பிள்ளை பெறுறதுன்னு வரும்போது இது வந்து ஆஸ் குட் அஸ் டெட், செத்தது மாதிரி சரீரம். அதுதான் இருக்குது. இனிமே எங்க பிள்ளை பெறுறது? சரீரம் செத்து போன இன்னும் சாகலை, அவன் உயிரோட தான் இருக்கிறான். ஆனா பிள்ளை பெறுறது முடியாத காரியம். சரீரம் செத்து போயிருக்குன்னு ஆயிரம் பேர் சொல்றான், போச்சு அவ்வளவுதான், இனிமே என்னையான்றான். இல்ல இல்ல இல்ல, செத்து போல. கர்த்தர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன், இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் போல அழைக்கிற தேவன், the God of the impossible, சாத்தியமாக்குகிற தேவன், மலைகளை பெயர்ந்து போ என்று சொன்னால் பெயர்ந்து போன்னு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட தேவன். நான் அவரை மாதிரி ஆளா இருக்கிறேன். நான் அவரை போல நான் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டேன், அவரை போல விசுவாச ஆரம்பிச்சிட்டேன். அவருடைய வார்த்தை எனக்குள்ள வந்து விட்டது. தேவனுடைய வார்த்தை எனக்கு உண்டாயிருக்கிறது, என் இருதயத்தை நிரப்புகிறது. அதை நான் வாயில பேசுகிறேன். புதிய சூழ்நிலையை நான் உருவாக்க போறேன். அதான் விசுவாசம் பாருங்க. சரீரம் செத்து போனது எண்ணல, சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணல. எண்ணாது இருக்கும்போது ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. சாராளுடைய கற்பத்தில் ஒரு அற்புதம் நடக்குது. அப்படியே சொல்லியிருப்பாருங்க, எண்ணாது இருந்தான். எண்ணாது இருந்தான்னா என்ன? யாராவது வந்து இல்லைப்பா உன் மனைவியுடைய கற்பம் செத்து போச்சுன்னு சொன்ன உடனே இவன் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பத்தாயிரம் வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டு இருந்தானா எண்ணாமல் இருக்கிறதுக்கு? பார்க்கும்போதெல்லாம் அதை எண்ணாதப்பா அப்படின்னு சொன்னா, அதான் ஒரு டாக்டர்கிட்ட ஒருத்தன் போனானா, அவனுக்கு மைண்டில் தான் கோளாறு, உடம்புல ஒன்றும் இல்லை, அவனுக்கு எப்படி சொல்கிறது? சொன்னால் அவனுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும். அதனால டாக்டர் சொன்னாராம், மாத்திரையை கொடுத்து இந்த மாத்திரையை காலையில் மாலையில் தினந்தோறும் சாப்பிடு, ஆனால் சாப்பிடும்போது குரங்க ஞாபகம் வச்சுக்கூடாது, குரங்க நினச்சி பார்க்கக்கூடாதுன்னு. இவன் குரங்க நினைக்கிறது இல்லை, இவர் சொன்னதுனால இப்போ சாப்பிடும்போதெல்லாம் குரங்க நினைக்கக்கூடாதுன்ற ஞாபகம் தான் வருது. குரங்க நினைச்சிட்றான், எல்லாம் கெட்டு போச்சு பாருங்க. அது மாதிரி எண்ணாது இருந்தான்னா உட்காந்துக்கிட்டு பத்தாயிரம் வரைக்கும் எண்ணிட்டு இருந்தான் இல்ல, அது எண்ணிட்டு இருக்கிறது. அது எண்ணாது இருந்தான் என்று சொன்னால் இந்த வயசு நூறு வயசானது, தன்னுடைய சரீரம் செத்து போயிருக்குதுன்னு எல்லாரும் சொல்றது, சாராளுடைய கற்பம் செத்து போயிருக்குதுன்றது எல்லாரும் சொல்லுகிற காரியங்கள், இவைகளெல்லாம் ஒரு பொருட்டு என்று எண்ணாதிருந்தான். இவைகளெல்லாம் தன்னுடைய அற்புதத்திற்கு ஒரு தடையா இருக்கும் என்று அவன் எண்ணவில்லை. இந்த இல்லை இல்லை முடியாது முடியாதுன்னு ஆயிரம் பேர் சொல்றார்களே, இயற்கை சூழ்நிலைகள் சொல்லுகிறதே, எதிர்மறையான சூழ்நிலைகள் சொல்லுகிறதே, அவைகள்லாம் சொன்னால் கூட அவைகள் தன்னுடைய அற்புதத்துக்கு தேவனுடைய வார்த்தை நிறைவேறதற்கு இது எதிராக இருக்க முடியாது, இது ஒரு இடையூறாக இருக்க முடியாது. இவைகளெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு தேவனுடைய வார்த்தை வந்து நிறைவேறும் என்று அவன் விசுவாசிக்கிறான். அதுதான் எண்ணாதிருந்தான். எண்ணாதிருந்தான்னா இதை ஒரு பெருசா நினைக்கல, பிரச்சனையை ஒரு பெருசா நினைக்கல. அநேகருடைய ஜெபங்கள் என்ன, பிரச்சனையை பெருசாக்குறது தான் ஜெபமா இருக்குது. தேவனுடைய வார்த்தையை பெருசாக்குறது தான் ஜெபம். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தையை பெருசாக்குங்கள். ஜெபத்திலே தேவனுடைய வார்த்தையை எண்ணி பாருங்கள். பிரச்சனையை எண்ணிட்டு இருக்காதீங்க. ஆண்டவரே பிரச்சனை, ஆண்டவரே பிரச்சனை, ஆண்டவரே பிள்ளை இல்லை, ஆண்டவரே காசு இல்லை, ஆண்டவரே இது சமாதானம் இல்லை. இல்ல இல்ல, தேவனுடைய வார்த்தையை எண்ணி பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உன்னுடைய சமாதானம் நதியை போல இருக்கும்னு, நதிகளை போல. அதை பேசுங்க, என்ன வார்த்தை சொல்லுதோ அதை பேசுங்க. சரி, ஆறு, faith is made stronger by confession of God's word. இதை பார்க்கிறோம் இருபத்தி ஓராம் வசனத்திலே. தேவனுடைய வார்த்தை அறிக்கை செய்வதன் மூலமாக விசுவாசம் பலப்படுகிறது. இருபத்தோராம் வசனம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவரானான். பாருங்க, நம்பி, என்ன நம்பி? வாக்குத்தத்தம் நிறைவேறும் முழு நிச்சயமா நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அப்ப விசுவாசத்துல வல்லவனாகிறது எப்படின்னு கிளியர் டீச்சிங் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னா, சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமா நம்ப வேண்டும். நம்பினது மட்டும் போதாது, மகிமைப்படுத்த வேணும் தேவனை. தேவனை மகிமைப்படுத்தினான்னா என்ன பண்ணான்னு நினைக்கிறீங்க? தேவனை மகிமைப்படுத்தினான்னா தினந்தோறும் தன்னுடைய கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி, எப்படி உயர்த்தினான்னு எனக்கு தெரியும். ஏன்னா பதினஞ்சாம் அதிகாரத்துக்கு முன்னால பதினாலாம் அதிகாரம் ஒன்று இருக்குது. அங்கே ஒருத்தன் இவனுக்கு காசு பணம் வெள்ளி பொண்ணெல்லாம் தர்றான். அவன் சொன்னான், உங்ககிட்டலாம் நான் கையை உயர்த்த மாட்டேன், என்னுடைய கைகளை நான் என்னுடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல உயர்த்துகிறேன். பணத்துக்கு ஆண்டவர்கிட்ட கையை உயர்த்துறதுக்கு கற்றுக்கிட்ட மனுஷன் இவன். ஐஸ்வர்யத்துக்கு ஆண்டவர்கிட்ட கையை உயர்த்துறதுக்கு கற்றுக்கிட்ட மனுஷன். வெள்ளியும் பொண்ணையும் பெற்றுக்கொள்வது ஆண்டவர்கிட்ட கையை உயர்த்துறது கற்றுக்கிட்ட மனுஷன் இவன். மனுஷனை நம்பக்கூடாது, கடவுளை நம்பணும்னு செழிப்பு விஷயத்துல கற்றுக்கொண்ட இவன் சொல்றான், இந்த விஷயத்திலும் நான் கைகளை கர்த்தரிடத்துல உயர்த்த போகிறேன்னு சொல்லி கைகளை கர்த்தரிடத்துல உயர்த்தி, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், வானத்தை நான் பார்க்கும் போதெல்லாம் நட்சத்திரங்களை எனக்கு நினைவூட்டுகிறது, என்னுடைய சந்ததி இப்படி இருக்கும் என்று சொன்னீரே, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது, எனக்கு ஆகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாம் என்று எனக்கு பெயர் கொடுத்தீர், அநேக ஜாதிகளுக்கு என்னை தகப்பனாக்கினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் கனமும் உமக்கு உண்டாயிருப்பதாக, உம்முடைய நோக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக என்று சொல்லி தேவனை அப்படி மகிமைப்படுத்துகிறான்.
அப்ப ஜெபம்ன்றது சும்மா என்னத்தையோ வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறது இல்ல, அழுதி புலம்பிக்கிட்டு இருக்கிறது இல்ல. தேவனுடைய வார்த்தையை முழு நிச்சயமாய் நம்பி நம்பினா மட்டும் போதாது, தேவனை மகிமைப்படுத்த வேணும். கர்த்தாவே சுகத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம், விடுதலைக்காக ஸ்தோத்திரம், செழிப்புக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி அப்படி தேவனை மகிமைப்படுத்தி, அப்படி மகிமைப்படுத்தும் போது கர்த்தருக்கு நன்றி செலுத்துறது தான் ஜெபம். பாருங்க, அநேக நேரத்தில் ஸ்தோத்திரத்தோட கூட விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்னா அதனால சொல்லியிருக்கு பிலிப்பியர் நாலு ஆறுல. ஸ்தோத்திரத்தோட கூட தான் ஜெபம். ஜெபம் பண்ணும் போதே பெற்றுக்கொள்வோம் என்கிற நிச்சயம் இருக்கிறதுனால தான் ஸ்தோத்திரம் அதோட கலந்தே தான் வருது. நம்பி மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனான எல்லாம் சொல்லுவோம், முழு நிச்சயமா நம்பி தேவனை மகிமைப்படுத்தி இப்படியாக விசுவாசத்தில் வல்லவனானான். அதான் இதுதான் விசுவாசத்துல வல்லவனாகிறதுக்கு வழி. விசுவாசத்துல பலவீனாகிறதுக்கு வழி என்ன? பலவீனாகிறதுக்கு வழியும் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது இருபதாம் வசனத்துல. தேவனுடைய வார்த்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். விசுவாசத்துல பலவீனமாகணும்னா என்ன தெரியுமா? பிரச்சனையே பார்த்துட்டு இருந்து பிரச்சனையே பேசினா போதும், விசுவாசத்துல பலவீனம் உண்டாயிடும். பிரச்சனையை முழு நிச்சயமா நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் பிரச்சனையை முழு நிச்சயமா பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு பதிலா பிரச்சனையை பேசும்போது யாரை மகிமைப்படுத்துகிறோம்? சாத்தானை தான் மகிமைப்படுத்த ஆரம்பிக்கிறோம். அப்போ விசுவாசத்தில் வல்லவர்களாக போகிறதில்ல, எதில் வல்லவர்களாகிறோம்? அவிசுவாசத்தில் வல்லவர்களாயிடுறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாய் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள். நாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுதலுக்காக தேவனை ஸ்தோத்திரித்து அவன் மகிமைப்படுத்தினான். இதுதான் வேதவசனம் திட்டவட்டமாய் நமக்கு போதிக்கிறது. அதாவது என்ன அர்த்தம்? முன்ன மாதிரி பேசுறதை நிறுத்திட்டான். ஆண்டவரே எனக்கு பிள்ளை இல்லை, என் வேலைக்காரன் என் சொத்தெல்லாம் எடுத்துக்க போறான், இதெல்லாம் நிறுத்திட்டு கர்த்தாவே பிள்ளைக்காக ஸ்தோத்திரம், வானத்தின் நட்சத்திரங்களை போல சந்ததிக்காக உமக்கு ஸ்தோத்திரம் பேச்ச மாத்துனா அப்பதான் விசுவாசத்தில் வல்லவனானான். ஏழாவது, faith's confession brings possession of the things promised by God. விசுவாசத்தை நாம் அறிக்கை செய்யும் போது, முழு நிச்சயமாய் நம்பி தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்யும் போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை நாம் அடைந்து விடுகிறோம். ஆமென். எப்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியங்களை பெற்றுக்கொள்கிறது, அடைந்து பொசஸ் பண்றது எப்படின்னா விசுவாசத்தை அறிக்கை செய்வதன் மூலமாக. இது ஒரு பெரிய பிரின்சிபல் பாருங்க. இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அருமையாக. ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இது சிம்பிள் அர்த்தம் என்ன? இப்படிலாம் பண்ணதுனால, எப்படிலாம் பண்ணதுனால, முதலாவது தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்ததுனால, கூடாததை கூட தேவன் கைகூட வைப்பார் என்று விசுவாசித்ததுனால, இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் போல அழைக்கிற தேவன் இவர் என்று சொல்லி விசுவாசத்தை அப்படி புரிந்து கொண்டதுனால, சாதகமான சூழ்நிலை இல்லாதிருந்தும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்ததுனால, எதிர்மறையான சூழ்நிலை இருந்த போதும் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு அதை விசுவாசித்ததுனால, விசுவாசித்தது மட்டுமல்ல, முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்து விசுவாசத்தில் பலப்பட்டதுனால இப்பொழுது என்ன ஆகிறது? அவன் எதை நம்பி விசுவாசித்தானோ, என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டதோ அது அப்படியே அவனுக்கு வந்து உண்டாகிறது. இதை தான் சொல்லியிருக்குது இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று. சிம்பிள் அர்த்தம் என்ன? அது அப்படியே அவனுக்கு ஆயிற்று. எதை விசுவாசித்து இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தானோ அது அப்படியே அவனுக்கு ஆயிற்று. இருபத்தி மூணாம் வசனம், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது இது ரொம்ப முக்கியம். அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? அவனுக்கு என்ன நடந்ததோ நமக்கும் அதே தான் நடக்கும்னு எழுதப்பட்டிருக்கிறதா. அவனுக்கு மட்டும் இல்லைங்க இது. இதை ஏன் நல்ல காலம் எழுதி வச்சார் இது? இல்லைன்னா அது பிரதர் ஆபிரகாமுக்கு பிரதர். இது ஒரு குரங்கு கேட்க பங்கு போட்டது மாதிரி எல்லாத்தையும் பங்கு பங்கா போட்டு, இது ஆபிரகாமுக்கு, இது ஈசாக்கு, இது யாக்கோபுக்கு. அப்ப நமக்கு என்னங்க ஒன்றும் இல்லை பைபிளில். அப்புறம் எதுக்கு இந்த பைபிளை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா? இல்லை பிரதர், இதை எதுக்கும் படிச்சுக்கோங்க பிரதர், நம்ம கிறிஸ்தவர்கள் பைபிளை படிக்கணும். அப்போ வாக்குத்தத்தெல்லாம் என்ன? அது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு. அப்போ நமக்கு என்ன பிரதர்? நமக்கு ஒன்றும் இல்லை பிரதர். நல்ல காலம், அதனால தான் எழுதி வச்சிருக்கிறது. இது அவனுக்கு மட்டுமல்ல, இது நமக்கும். நமக்கும் இப்படியே உண்டாகும். நம்முடைய இல்லாமை நீங்கும், நம்முடைய வியாதி நீங்கும், நமக்கு யாரும் நடக்கக்கூடாதுன்ற ஆயிரம் பேர் சொன்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும். அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். விசுவாசம் மலைகளை எல்லாம் பெயர்த்து காரியங்களை நாம் சாதிக்கும்படியாக நம்மை வெற்றியின் பாதையில நடத்தும். அதுக்கு தான் இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு பிரின்சிபிள், இது ஒரு பொதுவான விசுவாச பிரின்சிபிள். அதை போதிக்கிறதுக்கு தான் ஆபிரகாம வேணும்னே சும்மா எடுத்த உடனே டபார்னு ஒரு பிள்ளையை கொடுத்துறாம அவனுக்கு என்ன பண்ணார்? இதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. சரி, பார்த்தா ஏன் ஏன் அவ்வளோ நாள் வெயிட் பண்ண வச்சார் அவனை? ஆண்டவர் இரக்கமுள்ளவராக இருந்தால் உடனே கொடுத்துருக்கலாம் இல்லையா? அவர் இரக்கமுள்ளவர் தான், ஆனால் இவன் அறிவில்லாதவனா இருக்கக்கூடாது. ஆகவே தான் அவர் என்ன பண்ணாரு? கொஞ்சம் பொறு, உன்னை அறிவுள்ளவனாகவும் ஆக்குறேன், உன்னை எல்லாவத்திலையும் சிறந்தவனா ஆக்க விரும்புகிற, வெறும் பிள்ளையை மட்டும் கொடுக்கறது இல்லை, நீ விசுவாசிகளுக்கெல்லாம் தகப்பனா இருக்க வேண்டியவன். விசுவாசம்னா நாளைக்கு என்னன்னு எல்லாருக்கும் அடுத்து சந்ததி சந்ததியாய் இந்த உலகம் முடிவு வரைக்கும் உனக்கு விசுவாசத்தை போதிக்கும்படியாய் நீ உபயோகப்படுத்தப்பட போகிறாய். ஆபிரகாமுக்கு சொன்னது அதுதான் பாருங்க. சந்ததி சந்ததியாய் உன் மூலமாய் ஜனங்கள் விசுவாசத்தை கற்றுக்கொள்ள போகிறார்கள். அதனால தான் கொஞ்சம் பொறுமையா இரு ஆபிரகாமே, விசுவாசத்தை கற்றுக்கொள், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசி. சாதகமான சூழ்நிலை ஒண்ணு இல்லாம இருக்குது, பரவாயில்ல, நான் அதுக்கு தான் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கேன் உனக்கு. எதிர்மறையான சூழ்நிலை இருக்குது, பரவாயில்ல, இதெல்லாம் நீ தாண்டி வரணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா இது உனக்கு மட்டுமல்ல, இனி வரும் சந்ததிகள் எல்லாம் இந்த விசுவாசத்தை கற்றுக்கொண்டு ஆபிரகாமுக்கு பிள்ளைகளாய் இருக்கிற விசுவாசிகள் ஆபிரகாமை போல ஆசீர்வாதங்களை பெற வேண்டும்.
அதுக்கு தான் ஆபிரகாமை இவ்வளவு கொஞ்சம் இழுத்தடிச்சார். ஏன்னா அவன் விசுவாசத்தை கற்றுக்கொள்ள வேணும். அவன் கற்றுக்கொள்கிறது மூலமா நாம கற்றுக்கொள்ள முடியும். அவன் ஒரு ஆளாகிறான் பாருங்க, எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு விசுவாசித்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்த உடனே அப்புறம் ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா விஷயமே வேற மாதிரி இருக்கும். அவனுக்குள்ள விசுவாசம் வேலை செஞ்சிருக்கு. மலைகளை பெயர்க்கிறதுனா என்னன்னு அவனுக்கு புரியும். விசுவாசம் என்னன்னு கேட்டால் அவன் சொல்லுவான்.